நாடாளுமன்ற தேர்தலையொட்டி சென்னை ராயப்பேட்டை அதிமுக தலைமை அலுவலகத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இரண்டாவது நாளாக வேட்பாளர் நேர்காணல் நடைபெற்று வருகிறது. விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் தாயுமானவன். வணக்கம் தாயுமானவன். நேற்று இருபது தொகுதிகளுக்கு நேர்காணல் நடைபெற்ற நிலையில் இன்று எத்தனை தொகுதிகளுக்கு நேர்காணல் நடைபெற இருக்கிறது? கூடுதல் விவரங்கள் என்ன?
அதிமுக தலைமை அலுவலகத்துல தற்போது இரண்டாவது நாளாக அந்த வேட்பாளர் நேர்காணல் என்பது துவங்கி இருக்கிறது. அதிமுக சார்பில் தமிழகம் மற்றும் புதுச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளிலும் போட்டியிட கடந்த பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் மார்ச் ஆறாம் தேதி வரை அதிமுக சார்பில் விருப்ப மனுக்கள் என்பது பெறப்பட்டன. சுமார் இரண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் அதிமுக சார்பில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட விருப்ப மனு அளித்திருக்கக்கூடிய நிலையில் விருப்ப மனு அளித்தவர்களுக்கான நே- நேர்காணல் என்பது நேற்று முதல் தொடங்கியிருக்கிறது. முதல் நாளான நேற்று திருவள்ளூர் தனி, வடசென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை, ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம் தனி, அரக்கோணம், வேலூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, ஆரணி, விழுப்புரம் தனி, கள்ளக்குறிச்சி, சேலம், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், நீலகிரி தனி மற்றும் கோவை உட்பட இருபது தொகுதிகளுக்கு நேர்காணல் என்பது நடைபெற்றது. அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் தலைமை கழக நிர்வாகிகள் நேற்று வேட்பாளர் நேர்காணலை நடத்தியிருந்தார்கள். இந்த நிலையில்தான் இன்று இரண்டாவது நாளாக மீதம் இருக்கக்கூடிய தொகுதிகளுக்கு இந்த வேட்பாளர் நேர்காணல் என்பது ராயப்பேட்டை அதிமுக தலைமை அலுவலகத்தில் இன்று காலை சரியாக ஒன்பது முப்பது மணி அளவில் தொடங்கியது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த நேர்காணல்ல தற்போது பொள்ளாச்சி, கரூர், திண்டுக்கல், திருச்சி, பெரம்பலூர், கடலூர், சிதம்பரம் தனி, மயிலாடுதுறை, நாகை தனி மற்றும் தஞ்சாவூர் ஆகிய இருபது பத்து தொகுதிகளுக்கு வேட்பாளர் வேட்பாளர் நேர்காணல் என்பது காலையில நடைபெற்று வருகிறது. அவர்களிடம் வேட்பாளர் தேர்வு குழுவினர் தொகுதி நிலவரம் மற்றும் கட்சியில் செய்த பணிகள் குறித்து நேரடியாக கேட்டறிந்து வருகிறார்கள். தொடர்ந்து பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு மேலே சிவகங்கை, மதுரை, விருதுநகர், தேனி, ராமநாதபுரம், தூத்துக்குடி, தென்காசி தனி, கன்னியாகுமரி, புதுச்சேரி உட்பட மீதம் இருக்கக்கூடிய பத்து தொகுதிகளுக்கு நேர்காணல் என்பது நடைபெற இருக்கிறது. நேர்காணலுக்கு வருபவர்கள் விருப்ப மனு பெற்றதற்கான அசல் கட்டண ரசீதுடன் வர வேண்டும் என கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் ஏராளமானோர் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். இந்த வேட்பாளர் நேர்காணல் என்பது இன்று முழுமையாக நடைபெற்று முடிந்த பிறகாக மற்ற கூட்டணி கட்சி கூட்டணி கட்சியுடனான பேச்சுவார்த்தை நிறைவு பெற்ற பிறகாக அதிமுக சார்பில் போட்டியிடுபவர்களுடைய பட்டியல் என்பது வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.